என்பதிலும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, கரூரில் களமிறங்கிய அஜய் ரஸ்தோகி நேரடியாக மருத்துவமனைக்குள்ளவே நுழைஞ்சிட்டாருங்க. உண்மையிலேயே சிபிஐ விசாரணை அப்படின்னா இந்த மாதிரி அதிகாரிகளை தான் வந்து உள்ள நுழைக்கணும். ஏன்னா இந்த திமுக போல ஒரு கேடுகட்ட இயக்கம் ஆட்சியில் இருக்கின்ற இடத்துல இப்படிப்பட்ட அதிகாரிகள் உண்மையிலேயே மக்களுக்காக களத்தில் இறங்கினா மட்டும்தான் இவர்கள் செய்த அயோக்கியத்தனம், எல்லா குற்றங்களையும் இவர்கள் செய்துவிட்டு அடுத்தவன் பொண்டாட்டி தாலிய அறுக்கிறது, இதுவெல்லாம் கண்டுபிடிச்சு வெளியே கொண்டாந்து இவர்களினுடைய முகத்திரையை கிழிக்க முடியும். ஏன்னா ஊரு தாலியெல்லாம் அறுக்கிறவன் இவன், ஆனா இவனுக்கு பேரு உத்தமன். ஊரு தாலியெல்லாம் அறுக்கிறவனுங்க இவனுங்க, ஆனா இவனுங்களுக்கு பேரு உத்தமன். உண்மைதாங்க சொல்றேன் நானு. அவங்க பேரெல்லாம் பாருங்க, திமுகவினுடைய கொடை வள்ளலுங்க பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாள், வள்ளலு, புண்ணிய கோடி, உலகத்துக்கே படி இழக்கிற பாபு, ஸ்னேக் பாபு. ஏன்னா இவங்கெல்லாம் செய்யறது ஏன்னா இவங்கெல்லாம் செய்யறது நான் சொன்ன மாதிரி ஊரு ஆளியெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பேரு தான் உத்தம. எல்லா அயோக்கியத்தனத்தையும் திட்டம் போட்டு செஞ்சுட்டு திமுகவுக்கு எதிராக ஒரு சக்தி வளருதுன்னா அதை முளையிலேயே கிள்ளி எடுத்து வெளியே போட்டுறதுல திமுக பெருங்கல்லாடிங்க. ஏன்னா இப்போ கமல் மாதிரி ஒரு அயோக்கியெல்லாம் அரசியல் கட்சிக்கு வந்து கமலெல்லாம் நம்பி பதினாறு லட்சம் மக்கள் ஓட்டு போட்டாங்க. கடமன்ற தேர்தலில் பதினஞ்சு லட்சம் மக்கள் ஓட்டை போட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த அயோக்கியம் எங்க இருக்கான்னு நம்ம பார்க்குறோம் இல்ல. அந்த அயோக்கியம் எங்க இருக்கான் இப்ப? இந்த ஊழல் சாக்கடையில தான் அவரும் விழுந்து சந்தன வாசனத்தை பிடிச்சிட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த கும்பல் வந்துட்டு கரூர்ல செஞ்ச அந்த அயோக்கியத்தனத்தை அஜய் ரஸ்தோகி கரூர்லயே போய் டேரா போட்டு இந்த கரூர் சம்பவம் ஆரம்பம் எங்க தொடங்குச்சு, எங்க தொடங்கி சுடுகாட்டில் போய் சாம்பலாச்சு, அது வரைக்கும் அலசி கொண்டிருக்கிறார் அஜய் ரஸ்தோகி. நேரடியாக கரூர்ல அரசு மருத்துவமனைக்குள்ள நுழைஞ்சு நாற்பத்தி ஒரு உடல்களை நான்கு மணி நேரத்தில் பரிசோதனை செய்த டாக்டர்களை தலை மேல துண்டு போட வச்சிருக்கார். உண்மைதாங்க, பதில் சொல்ல தெரியலங்க. அஜய் ரஸ்தோகி கேள்வி எழுப்புறாரு. அங்க போயிட்டு மருத்துவமனையில உள்ள போய் பார்த்தா இரண்டு டேபிள் தான் இருக்கு. தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறார் இல்ல, மிகப்பெரிய மாமேதை அவரு, மாசு மிகப்பெரிய மாமேதை.
மருத்துவத்தில் கோல்டு மெடல் வாங்கினவர். அவர் என்ன சொன்னாரு? இல்லை இல்லை, உடனடியாக நாங்க ஆறு டேபிளை வர வச்சோம், உடனடியாக நாங்க கூடுதல் மருத்துவர்களை வர வச்சோம். அன்று இரவோடு இரவாகவே எல்லா உடல்களையும் போஸ்ட்மார்ட்டம் செய்து விடிவதற்குள்ளாக எல்லா உடல்களையும் நாங்க அனுப்பி வச்சோம் அப்படின்னு மா சுப்பிரமணியன் சொன்னார் செய்தியாளர் மத்தியில். ஆனா இன்றைக்கு அஜய் ரஸ்தோகி அந்த இடத்துல மருத்துவமனையில போயிட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுல அங்க இரண்டு டேபிளுக்கு மேலே அந்த மருத்துவமனையில இல்லை. அதே வேளையில இவங்க சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து அஞ்சு போட்டேன், ஆறு போட்டேன், ரெண்டு போட்டேன், மூணு போட்டேன், எந்த போடுறதுக்கும் அங்கே இடமே இல்லை. பொதுவாக வந்துட்டு ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னா சாதாரணமாக ஒரு பெஞ்சை தூக்கின்னு போய் போட்டு, ஒரு கட்டில் தூக்கின்னு போய் போட்டு, ஒரு டேபிளை கொண்டு போய் போட்டு போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணிட முடியாது. அதற்கான உபகரணங்கள் வந்துட்டு நிறைய இருக்குது. அந்த உபகரணங்கள் அனைத்தும் அங் ஒரே நாள்லையோ ஒரு மணி நேரத்திலையோ அதையெல்லாம் அங்கே சரி செய்து விட முடியாது. போஸ்ட்மார்ட்டம் டேபிள் என்பது அப்படிப்பட்டது. அதையெல்லாம் இவர்களால் செய்யவே முடியாது, செய்யவும் இல்லை. நாற்பத்தி ஒரு உடல்களை இவர்கள் நான்கு மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் செய்தது எல்லாமே பொய். அஜய் ரஸ்தோகி அங்கே போய் மருத்துவர்கள்கிட்ட என்ன கேள்வி எழுப்பியிருக்கிறார்னா, நாற்பத்தி ஒரு உடல்களை நான்கு மணி நேரத்தில் நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் உடற்கூறு ஆய்வு செய்து நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணுறீங்க. ஆனால் அந்த நான்கு மணி நேரத்தில் இந்த இரண்டு டேபிளில் எப்படி செய்ய முடிந்தது? இதற்கான மருத்துவர்கள் யார் யார்? இவர்கள் எல்லாம் எங்கு இருக்கிறார்கள்? இவர்கள் எல்லோருமே அன்று இரவு நடந்ததை எனக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு அஜய் ரஸ்தோகி. இதுல அங்க இருந்த மருத்துவர்கள் எல்லாம் வாய் திறந்து பேச முடியாம வாய் அடைத்து போயிருக்கிறார்கள். என்ன சொல்லுவாங்க அவங்க? முன்னாள் அமைச்சர், தமிழக அரசு, இவங்கெல்லாம் சொன்ன வேலையை மருத்துவர்கள் செஞ்சாங்க. இதே போலதான் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு நீங்க இடையில எங்கேயுமே வண்டியை நிறுத்தாதீங்க, உறவினர்கள் சொன்னா கூட அந்த பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கூட இருந்து பக்கத்துல இருக்கிற மருத்துவமனைக்கு கொண்டு போங்கன்னு சொன்னா கூட எங்கேயும் வண்டியை திருப்பாதீங்க, நேரா நீங்க கரூர் ஜிஹெச்சுக்கு கொண்டாந்துருங்கன்னு யாரு சொன்னது? யாரு சொன்னது? எதனால் இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாரும் அவ்வளவு தூரத்தில் உள்ள கரூர் ஜிஹெச்சுக்கு கொண்டு போனாங்க உடல்களை, பாடிகளை? வேலுச்சாமிபுரத்தில் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற இவர்களை பக்கத்தில் இருக்கின்ற மருத்துவமனைகளில் கொண்டு போய் சேர்த்து முதல் உதவியை செய்யாம யார் கரூர் ஜிஹெச்சுக்கு கொண்டு போக சொன்னது? இந்த கேள்வியை தான் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள்கிட்ட சிபிஐ அதிகாரிகள் கேள்வி எழுப்புறாங்க. அவர்கள் எல்லாருமே ஒரே ஒரு ஆளைத்தான் விரல் நீட்டியிருக்காங்க. இன்னும் அந்த ஆளை விசாரிக்கல சிபிஐ. எல்லாத்தையும் துருவிட்டு வராங்க. யார் யார் எங்கெங்கெல்லாம் போயிட்டு கிளையெல்லாம் பார்த்தாச்சு. இப்பதான் மெயினுக்கு வர போறாங்க.
வேகமா இப்போ குற்றவாளியை நெருங்கிட்ட மாதிரி தான் தெரியுது. சிபிஐ வெகு விரைவில் சங்கு ஊத போறாங்கன்னு தெரியுது. எப்படி சொல்றேன்னா, கரூர் சட்டமன்ற தொகுதியில செந்தில் பாலாஜி வேட்பாளர் இல்லையாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏன்னா செந்தில் பாலாஜி வேட்பாளராக நிற்கிறதுக்கு வெளியே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிடுச்சு நேற்று. உண்மையிலேயே செந்தில் பாலாஜியை திமுக உள்ள தள்ளுறதுன்னு முடிவு பண்ணிடுச்சு. திமுகவே மு க ஸ்டாலினே திட்டம் போட்டார். நானும் உன்னை காப்பாத்துறது எவ்வளோ போராடி பார்த்தேன் தம்பி, என்னால் முடியல, அதனால நீ உள்ள போயிட்டு கொஞ்ச நாளைக்கு இரு, பிறகு பார்க்கலாம், உன் தம்பியை கரூரில் வேட்பாளராக நிற்க வச்சு சட்டமன்றத்தை கொண்டு வந்து ஒருவேளை எனக்கு உயிர் இருந்தா, எனக்கு உயிர் இருந்தானா தப்பா எடுக்காதீங்க, அமைச்சரவைக்கு திமுகவினுடைய அமைச்சரவைக்கு உயிர் இருந்தா, ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தா செந்தில் பாலாஜி இருந்த இடத்துல அசோக்க செந்தில் செந்தில் பாலாஜியினுடைய உடன்பிறப்பு அசோக் குமார அமைச்சராக்கி செந்தில் பாலாஜி செஞ்ச அத்தனை வேலையும் அசோக் குமாருக்கும் தெரியும். செந்தில் பாலாஜி செஞ்ச அத்தனை வேலையும் அசோக் குமாருக்கு தெரியும். ஏன்னா செந்தில் பாலாஜி ஒன்னா நம்பர்னா அசோக் குமார் ரெண்டாம் நம்பரு, அசோக் குமார் ரெண்டாம் நம்பர்னா செந்தில் பாலாஜி ஒன்னா நம்பர். ரெண்டு பேருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. ஏன்னா அசோக் குமார் மேல ஈடி போட்ட வழக்குல ஒரு ஆண்டுங்க, ஒரு ஆண்டு தலைமறைவா இருந்து தமிழ்நாடு போலீஸும் அசோக் குமாரை கண்டுபிடிச்சி நீதிமன்றத்தில் கொண்டு போய் ஒப்படைக்கல. அந்த அசோக் குமாரும் வந்துட்டு இந்த வழக்குல ஆஜராகல. அசோக் குமார் எப்ப வந்து ஆஜரானாரு? உச்ச நீதிமன்றம் அசோக் குமாருக்கு பிடிவாரண்ட் போடுது, அன்னைக்கு போய் ஆஜராகிறார். அதன் பிறகு அவருக்கு முன்ஜாமீன் பெற்று இன்னைக்கு அசோக் குமார் செல்வ செழிப்போடு கரூர்ல ராஜா மாதிரி வளம் வந்துட்டு இருக்கிறார். ஓட்டு போட்ட மக்களெல்லாம் குஜா தூக்கிட்டு இருக்கீங்க. திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு அஞ்சு வருஷமா கிடைச்சது என்ன? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தபோது பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக அமர்ந்த பொழுது தமிழ்நாட்டினுடைய கடன் நான்கரை லட்சம் கோடிய அதிமுக அரசு எங்க தலைமையில கட்டிட்டு போயிடுச்சு. தமிழ்நாட்டை வழி நடத்துவதற்கு நிதி என்பதே இல்லை. நாங்க அதிகாரத்தை எங்க கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்ந்து பார்த்தா தமிழகத்தினுடைய கருவூலத்துல ஒண்ணுமே காணோம். எல்லாத்தையும் அதிமுக சுரண்டி எடுத்துட்டு நான்கரை லட்சம் கோடி கடனை தான் அங்க வச்சுட்டு போயிருக்காங்க.
அந்த கடனெல்லாம் அந்த கடனை அந்த கடனையெல்லாம் எடுத்து பங்கிட்டு பார்த்தா ஒவ்வொரு தனிநபர் மீதும் ஒன்னரை லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது. இந்த நிலையில அதிமுகவின் அரசு எங்க கிட்ட இந்த அதிகாரத்தை விட்டுட்டு போயிருக்காங்க, அதனால எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பி டி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லயே சொன்னார். ஆனா இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த இந்த நான்கரை ஆண்டு காலத்துல தமிழகத்தின் தனி கடன் மட்டுமே ஒன்பது லட்சம் கோடி இருக்கு. ஒன்பதரை லட்சம் கோடி. எவ்வளவு? ஒன்பதரை லட்சம் கோடி இருக்கு. நாட்டினுடைய பொதுத்துறை கடனை எல்லாம் சேர்த்து சொன்னோம்னா பதினைந்து லட்சம் கோடி ஆகுது. புரியுதுங்களா? இந்த கடனை எல்லாம் ஒவ்வொரு தனிநபருக்கும் பிரித்து உங்க தலை மேல வச்சா உங்களால தூக்கிட்டே நடக்க முடியாது. அவ்வளவு பெரிய சுமைய திமுக அரசு உங்க மேல வச்சிருக்கு. புரியுதுங்களா? இப்படிப்பட்ட இந்த கேடுகட்ட திமுக அரசு தான் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் ஆட்சிக்கு வரப்போறோம், இருநூறு தொகுதிகளில் திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? இந்த திமுக தான் இப்போ கரூர்ல செந்தில் பாலாஜியை வைத்து இவ்வளவு பெரிய நாடகத்தை போட்டார்கள். அந்த நாடகம் அத்தனையும் அம்பலமாகிவிட்டது. செந்தில் பாலாஜியினுடைய குட்டு உடைந்து விட்டது. செந்தில் பாலாஜியை இனி காப்பாற்றவே முடியாது என்ற நிலைக்கு திமுக வந்துடுச்சு. அதனால செந்தில் பாலாஜியை முற்றிலுமாக கைவிட்டு விட்டது திமுக. செந்தில் பாலாஜி இந்த கரூர் வழக்கில் வசமாக சிக்கப் போகிறார் என்பது மட்டும் தெளிவாக வெளியாகியிருக்கிறது. அன்பு உறவுகளே, எப்படி அப்படின்னா, ஆம்புலன்ஸை கரூருக்கு கொண்டு வர சொன்னது யாரு? போஸ்ட்மார்டம் நாற்பத்தி ஒரு உடல்களை நான்கு மணி நேரத்தில் பொட்டலம் கட்ட சொன்னது யாரு? எதற்காக இவ்வளவு வேக வேகமாக போஸ்ட்மார்டமே செய்யாத போலி போஸ்ட்மார்டம் செய்து பொட்டலம் கட்டினது? இந்த பொட்டலம் கட்டுறதுக்கு ஐடியா கொடுத்தது யாரு? எல்லாவற்றையும் மருத்துவமனையில் இருக்கிற டாக்டருங்க கிட்ட அஜய் ரஸ்தோகி துருவி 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 தேங்காய் துருவுற மாதிரி துருவி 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 மொத்தத்தையும் வாங்கிட்டு இருக்கிறார். எல்லாம் வெளியே வந்ததுன்னா ஒவ்வொருத்தரா அப்புறம் அவரு தான் இவரு தான் அவரு தான் இவரு தான் இவரு தான் இவரு தான் போய் எல்லா இடத்துக்கும் போய் வந்து பார்த்தா கடைசியில செந்தில் பாலாஜி கிட்ட வந்து நிக்க போகுது. இந்த பொட்டலங்களை எல்லாம் இரவோடு இரவாகவே அவங்கவுங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சது யாரு? எல்லா விஷயத்தையும் டாக்டருங்க ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா சொல்லும் பொழுது ரூட்டு சரியா போய் செந்தில் பாலாஜி கேட்டாண்ட நிக்க போகுது. அப்போ கேட்டை திறந்து பார்த்தா உள்ள செந்தில் பாலாஜி பத்து ரூபாயோட உட்கார்ந்துட்டு இருக்க போறாரு. அப்போ தூக்குடா பத்து ரூபாய் அப்படின்னு தூக்கின்னு போய் பிசுக்க போறாங்க. தூக்கின்னு போய் பிசுக்க போறாங்க. இந்த முறை கொண்டு போய் உள்ள போட்டு பிசுக்குனாங்கன்னா, இந்த முறை உள்ள கொண்டு போய் போட்டு நசுக்கி பிதுக்குனாங்கன்னா பதினாலு மாசத்துலலாம் வெளியே வர முடியாது. ஏற்கனவே பதினான்கு மாதங்கள் உள்ள வச்சிருந்து இப்போ வெளியே விட்டுட்டாங்க. ஆனால் இந்த முறை கொண்டு போய் உள்ள போட்டு நசுக்கி பிதுக்குனாங்கன்னா பதினான்கு மாசம்லாம் இல்லை, அது பதினான்கு ஆண்டுகளோ இல்லை இருபது ஆண்டுகளோ தெரியாது. ஏன்னா செத்தவன் நாற்பத்தி ஒரு பேர். அன்பு உறவுகளே, கரூர் வழக்கு வேகமாக குற்றவாளிகளை நெருங்கி விட்டதாகவே தெரிகிறது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.